அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணொலி பதிவினூடாக சந்திக்கின்றோம். அக்டோபர் ஏழு காசாவில் இஸ்ரேலிய இராணுவம் தாக்குதலை ஆரம்பித்து அல்லது இஸ்ரேலுக்குள் கமாஸ் நடத்திய அல்-அக்ஸா வெள்ளத்தின் ஓராண்டு நிறைவு தினம் நேற்றைய தினம் இஸ்ரேலுக்குள் மிகப்பெரிய பதற்றத்துடன் நிறைவடைந்திருக்கின்றது. குறிப்பாக இந்த தினத்திலே ஈரான் மீது இஸ்ரேல் மிக கடுமையான தாக்குதலை நடத்தலாம் என இஸ்ரேல் சார்பான ஊடகங்களும் அமெரிக்க மேற்கத்திய ஊடகங்களும் இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு வக்காலத்து வாங்கக்கூடிய தமிழ் ஊடகங்களும் கூட மிகப்பெரிய பரபரப்புகளையும் பில்டப்புகளையும் வெளியிட்டிருந்தார்கள். ஆனால் நேற்றைய தினத்தில் இஸ்ரேல் ஈரானை தாக்கினார்களோ இல்லையோ, ஈரானின் எதிர்ப்பு அச்சு மிக கடுமையான தாக்குதலை நடத்தி இஸ்ரேல் முழுவதையும் மிகப்பெரிய பதற்றத்தில் வைத்திருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் ஈரான் மீதான இஸ்ரேலிய தாக்குதல் நிறுத்தப்பட்டுள்ளதா தள்ளி வைக்கப்பட்டுள்ளதா என்று சொல்லும் அளவுக்கு இஸ்ரேல் மிகப்பெரிய தயக்கத்தில் தற்போது தாக்குதலை இன்னமும் நடத்தாமல் இருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் காசாவிலும் லெபனானிலும் பிராந்தியத்திலும் ஈரானிலும் என்ன விடயங்கள் நடைபெற்றிருக்கின்றது என்பது குறித்த பிந்தைய நிலவரங்களை விரிவாக பார்க்கலாம். முதலில் நேற்று அக்டோபர் ஏழு நடைபெற்றிருக்கக்கூடிய தாக்குதல், அதில் கமாஸ் தரப்பினர் மீது தான் இந்த தாக்குதலுக்கு மூல காரணம் என பலர் பல ஊடகங்களில் செய்திகளை வெளியிட்டிருந்ததை பார்த்திருந்தோம். ஆனால் இந்த அக்டோபர் ஏழுக்கு முன்பாகவே பாலஸ்தீனம் மீது இஸ்ரேல் நடத்திய ஆக்கிரமிப்புகள், அட்டூழியங்கள், படுகொலைகள், பாலஸ்தீன மக்களின் உடைய தாயகம் கபலீகரம் செய்யப்பட்டு திட்டமிட்டு ஆக்கிரமிக்கப்பட்டு சொந்த நிலத்தில் இருந்த மக்களே விரட்டி அடிக்கப்பட்ட பல விடயங்களை வரலாற்றில் தெரியாதவர்கள் பாலஸ்தீன வரலாற்றை படித்து அறிந்து கொள்ள வேண்டும். அக்டோபர் ஏழு என்பது ஒரு அடையாள தாக்குதலாக இருந்தாலும் அதற்கு முன்பாகவே பாலஸ்தீனத்தில் நடந்த மனித உரிமை மீறல்களும், பாலஸ்தீனத்தில் நடந்த படுகொலைகளும், பாலஸ்தீனத்தில் நடந்த கைதுகளும், பாலஸ்தீனத்தில் குழந்தைகள் சிறுவர்கள் முதல் கொண்டு எத்தனை பேர் இன்னும் இஸ்ரேல் சிறைகளில் இருக்கின்றார்கள் என்பதையும் பலர் அறிந்து கொள்ள வேண்டும். அக்டோபர் ஏழில் கமாசினால் பிடித்து செல்லப்பட்ட இருநூற்றி ஐம்பது பணைய கைதிகளை பற்றி பேசும் மேற்குலகமும் மேற்குலகினுடைய ஆதரவான ஊடகங்களும் பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட பாலஸ்தீனர்கள் இஸ்ரேலிய சிறைகளில் வாடிக்கொண்டிருக்கின்றார்கள், காரணமின்றி கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள், சிறைக்குள்ளேயே படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள், பலர் காணாமல் செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இது குறித்து பேசுவதை வசதியாக மறந்திருக்கின்றார்கள் என்பதுதான் இங்கே வேதனையான விடயமாக இருக்கின்றது. இன்னும் ஒரு காணொளியில் அக்டோபர் ஏழுக்கு முன்பாக அக்டோபர் ஏழு தாக்குதலுக்கு ஆன எடுகோள் என்ன, அவ்வளவு பெரிய ஒரு விடயத்தை செய்வதற்கான காரணங்கள், மூல காரணம் என்ன, பாலஸ்தீனுடைய வரலாறு போன்றவற்றை நாங்கள் இன்னொரு காணொலியில் உங்களுக்கு தெளிவாக வழங்க இருக்கின்றோம். அதையும் விரைவில் வழங்குவதற்கான முயற்சிகளை பல தகவல்களை சேகரித்திருக்கின்றோம் என்று கொண்டிருக்கின்றோம் என்பதை சொல்லிக்கொண்டு நேற்றைய தினம் ஹமாஸ் மீண்டும் ஒரு மிகப்பெரிய அளவிலான ராக்கெட் தாக்குதலை நடத்தி நாங்கள் இன்னும் தாக்கும் திறனில் தான் இருக்கின்றோம் என்பதை நிரூபித்திருந்தார்கள். கமாஸை அழித்து விட்டோம், ஜாக்கா ஷின்வரை அழித்து விட்டோம், கமாஸுக்கு தலைமையே கிடையாது, கமாஸ் வீரர்கள் பதுங்கி இருக்கின்றார்கள், செயற்படு நிலையில் இருப்பவர்கள் எல்லாம் துடைத்தெடுத்து விட்டோம் இஸ்ரேல் கூறி வரும் சூழ்நிலையில் ஜாக்கா ஷின்வர் நேற்று ஒரு மிகப்பெரிய செய்தியை விடுத்திருக்கின்றார். கமாஸினுடைய செய்தித்தாளர் அபு ஐதா ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். அல்கசாம் படைப்பிரிவு ஏவுகணைகள் மூலம் ஒரு செய்தியை சொல்லியிருக்கின்றார்கள். எனவே கமாஸ் இன்னமும் செயற்படும் நிலையில் தான் இருக்கின்றார்கள் என்பதை நேற்று ஒருவருடைய நிறைவிலும் அவர்கள் காட்டியிருக்கின்றார்கள். இந்த நிலையில் கிஸ்புல்லாக்களுடைய நேற்றைய தாக்குதல் குறித்து நேற்று நள்ளிரவில் வெளியிட்ட காணொலியில் பல விடயங்களை பேசியிருந்தோம். இதுவரை இல்லாத அளவுக்கு அயன்டோம்களினால் கிஸ்புல்லாக்களுடைய ஏவுகணைகளை நேற்று இடைமறிக்க முடியவில்லை. அது கலிலியாக இருக்கலாம், கியாசோமனாக இருக்கலாம், பல்வேறுபட்ட இஸ்ரேலினுடைய நெடுஞ்சாலையில் வாகனங்கள் அதிகமாக சென்று கொண்டிருக்கும் போது ஏவுகணை விழுந்து வெடிக்கின்றது. பல கார்கள் பற்றி எரிந்து கொண்டிருக்கின்றன. இஸ்ரேலினுடைய தீயணைப்பு வண்டிகள் வரிசையாக சென்று கொண்டிருக்கின்றன. நேற்று பார்த்த காட்சிகள் இஸ்ரேலுக்கு ஒரு அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. கிஸ்புல்லாவினுடைய ஏவுகணைகளை இவ்வளவு அயன்டோம்களை கடந்து சேதத்தை ஏற்படுத்தினால் ஈரான் தயாரித்திருக்கக்கூடிய ஏவுகணைகள் எவ்வளவு பாதிப்புகளை ஏற்படுத்தும் என்பதை இவர்கள் யோசித்து யோசித்து ஈரான் மீது தாக்குதலை தள்ளி வைக்கின்றார்களா அல்லது நிறுத்திவிட்டார்களா அல்லது பேருக்கு ஒரு தாக்குதலை இனி நடத்தப் போகின்றார்களா என்பதெல்லாம் மிகப்பெரிய கேள்வி. இந்த நிலையில்தான் இன்றைய தினமும் இஸ்ரேல் இராணுவத்தினுடைய கிளியோட் தளம், மிகப்பெரிய உளவு படை தலைமையகத்தை கிஸ்புல்லாக்கள் மிக கடுமையாக தாக்கியிருக்கின்றார்கள். அதிநவீன ராக்கெட்டுகள் ஏவுகணைகளை கொண்டு தாக்கியதில் அதிகாலையில் டிஷோன் மற்றும் டால்டனில் உள்ள ஷிலோமி, கனிதா, அல்மர்ஜ், ஜ்ரீன் பீரங்கி நிலைகள் மிகப்பெரிய அளவில் சேதமடைந்திருக்கின்றன. பல ஏவுகணை ராக்கெட்டுகளை இஸ்ரேலினால் இடைமறிக்க முடியவில்லை. அயன்டோம்களினால் சில ஏவுகணைகள் இடைமறிக்கப்பட்டாலும் கூட பல ஏவுகணைகள் உள்ளே விழுந்து வெடித்திருக்கின்றன என்பதை இஸ்ரேலிய ஊடகங்களே தற்போது தெரிவித்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, கிஸ்புல்லாவினுடைய ரத்வான் படையணி, இந்த ரத்வான் படையணி பற்றி முதலே பலரும் குறிப்பிட்டிருந்தார்கள். அதிகமான பயிற்சியை பெற்றிருக்கக்கூடிய மிக துல்லியமான தாக்குதல்களை நடத்தக்கூடிய ஒரு மிலிட்ரி, ஒரு விசேட இராணுவ கமாண்டோக்கள் எப்படி இருக்கின்றார்களோ அதே போன்ற ஒரு சிறப்பு போராளிகளின் படையணி. இவர்கள் கொடுக்கக்கூடிய தாக்குதல்கள் லெபனானுக்குள்ளே நுழைய முடியாதவாறு, ஒரு சில கிலோமீட்டர்கள் சென்றாலும் கூட உள்ளே நுழைய முடியாதவாறு இஸ்ரேலுக்கு ஒரு மிகப்பெரிய இழப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றன. இந்த நிலையில்தான் நேற்றைய தினம் ஐடிஎஃப் தொண்ணூற்றி ஓராவது கலிலி பிராந்திய பிரிவை லெபனானில் ஏற்கனவே கிஸ்புல்லாவுடன் சண்டையிட்டு இருக்கும் படையணிகளுக்கு மேலதிகமாக தரைவழி தாக்குதலில் இணைத்திருக்கின்றார்கள். அதாவது இராணுவத்தினருடைய எண்ணிக்கை அதிகரித்திருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. பல ஊடகங்கள் இஸ்ரேல் புதிய படையணியை களமிறக்கி இருக்கின்றார்கள். தொண்ணூற்றி ஓராவது கலிலி படையணி வடக்கு இஸ்ரேலில் மிகவும் லெபனான் குறித்த ஒரு அறிவை கொண்டிருக்கக்கூடிய இந்த தரைவழி தாக்குதலுக்கு செய்யக்கூடிய சிறப்பு படையணி அவர்கள் களமிறக்கி இருப்பதால் ஹிஸ்புல்லாக்களை அவர்கள் இலகுவாக ஊடறுத்து சென்று முன்னேறி விடுவார்கள் என்றெல்லாம் கூறியிருந்தார்கள். ஆனால் இவர்கள் வசதியாக இந்த ஊடகங்கள் ஒரு விடயத்தை மறந்து போயிருக்கின்றார்கள். தொண்ணூற்றி ஏழாவது கலிலி பிராந்திய பிரிகேட்டை உள்ளே களமிறக்கியதன் காரணமே ஏற்கனவே அனுப்பப்பட்ட இரண்டு பிரிகேட்டுகளில் ஒரு படையணி மிகப்பெரிய அளவில் அங்கு கொல்லப்பட்டு காயப்படுத்தப்பட்டு ஒரு படையணியில் இருக்கக்கூடிய கணிசமான இஸ்ரேல் இராணுவத்தினர் வெளியேற்றப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. கடந்த சில நாட்களாகவே ரத்வான் படையணியுடன் இஸ்ரேல் இராணுவம் சண்டையிடக்கூடிய களங்களை பார்த்தால் தெரியும், தினசரி ஹெலிகாப்டர்கள் சென்று கொண்டே இருக்கின்றன. ஹெலிகாப்டர்கள் செல்வது இராணுவத்தினரை தரையிறக்குவதற்காக அல்ல, அங்கே உயிரிழந்த இஸ்ரேல் இராணுவத்தினரின் உடலங்களை கொண்டு செல்வதற்கும் காயப்படுத்தப்பட்டவர்களை அந்த போர்க்களத்தை விட்டு அப்புறப்படுத்தி மருத்துவமனைகளுக்கு கொண்டு செல்வதற்குமாக தினசரி நான்கைந்து தடவைகள் ஹெலிகாப்டர்கள் சென்று கொண்டு கொண்டிருக்கின்றன. இதில் இஸ்ரேல் ஊடகங்களை உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். அது தொடர்பான வீடியோ பதிவுகள் எல்லாம் பல வழியாக இருக்கின்றன. எங்களுடைய வாட்ஸ்அப் சேனலிலும் அந்த பதிவுகள் பலவற்றை நாங்கள் இட்டிருக்கின்றோம். எனவே ஹெலிகாப்டர்கள் என்றுமில்லாத அளவுக்கு சென்று உயிரற்ற உடல்களையும் காயமடைந்தவர்களையும் கொண்டு வந்து கொண்டிருக்கின்றார்கள். இதன் காரணமாக ஒரு படையணி பிரிகேட் முற்றாக வெளியேற்றப்பட்ட சூழ்நிலையில் தான் அவர்கள் புதிய படையணியை தொண்ணூற்றி ஓராவது நைன்டி ஒன் பிரிகேட் கலிலி பிராந்திய ரீஜனல் பிரிகேட்டை களமிறக்கி இருக்கின்றார்கள் என்று செய்தி வெளியாக இருக்கின்றது. எத்தனை பிரிகேட்டுகளை களமிறக்கி இருந்தாலும் கூட லெபனான் போராளிகள், ஹிஸ்புல்லா போராளிகள் உடனான இஸ்ரேலின் நேருக்கு நேர் மோதல் இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய ஒரு சவால் நிறைந்த மோதலாகத்தான் இருக்கின்றது என்பதை அங்கே பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த நிலையில்தான் ஹிஸ்புல்லாவினுடைய துணைத் தலைவர் நைம் காசிம் அவர்கள் நேற்று அக்டோபர் ஏழு வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தியில் சியோனிஸ்டுகளின் இதயங்களில் அச்சத்தையும் கலக்கத்தையும் ஏற்படுத்தியதற்காக எமது தலைவர் நஸ்ரல்லாவை நாங்கள் பாராட்டுகின்றோம் என லெபனான் தொலைக்காட்சியில் நேரடியாக தோன்றி பேசியிருக்கின்றார். குறிப்பாக அவருடைய படுகொலைக்கும் இஸ்ரேலினுடைய இன சுத்திகரிப்புக்கும் நாங்கள் மிகப்பெரிய பதிலடியை கொடுப்போம். மேற்கத்திய நாடுகள் இஸ்ரேல் போன்றவற்றுக்கு பயத்தை அவர் காட்டிவிட்டு சென்றிருக்கின்றார். அவர் வழியில் தான் நாங்கள் சென்று கொண்டிருக்கின்றோம். சியோனிஸ்டுகளின் இதயங்களில் பயத்தை அச்சத்தையும் ஏற்படுத்தியதற்காகவும் ஆக்கிரமிப்பு போராளி ஆக்கிரமிப்பு படைகளை, ஆக்கிரமிப்பு கிரிமினல்களை, ஆக்கிரமிப்பு ஜூதர்களை எதிர்த்து போராடியதற்காகவும் அவர்கள் நாங்கள் நினைத்து பார்க்கின்றோம். லெபனான் மற்றும் பரந்த பிராந்திய மக்கள் இஸ்ரேலுக்கு எதிரான எதிர்ப்பு நச்சை கணிசமாக ஆதரிக்கின்றார்கள். அது லெபனானில் மட்டுமல்ல, மத்திய கிழக்கு முழுவதும் எம்மை ஆதரித்து பல்வேறுபட்ட விடயங்கள் அங்கு நடைபெறுவதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. எங்கள் போர் வீரர்கள் போராளிகளினுடைய தாக்குதல் திறன் குறித்தும் அவர்களுக்கு ஏற்படக்கூடிய இழப்புகள் குறித்தும் எதிரி பொய்யான தகவல்களை பரப்பி வருகின்றார். கிஸ்புல்லாக்களை நூற்று கணக்கில் கொன்று விட்டோம், எழுநூறு கிஸ்புல்லாக்களை நாங்கள் அழித்து விட்டோம், அவர்களுடைய டனல்கள் சுரங்கங்களை எல்லாம் காலி செய்து விட்டோம் என இஸ்ரேல் இராணுவம் புரொபகண்டா என்று சொல்வார்கள், ஒரு திட்டமிடப்பட்ட ஊடக பிரச்சாரத்தை மேற்கொண்டு வருகின்றான். ஆனால் களத்தில் நடப்பது முற்று முழுவதும் வேறுபாடான விடயம். இன்னமும் துல்லியமாக ஏவுகணை தாக்குதலை நடத்துவதையும் ட்ரோன் தாக்குதலை நடத்துவதையும் எதிரியை சுற்றி வளைத்து ஒருங்கிணைந்த தாக்குதல்களை நடத்துவதிலும் எங்கள் படைகள் அங்கு தயாராக இருக்கின்றார்கள், செய்து கொண்டிருக்கின்றார்கள். தலைவர்கள் கொல்லப்பட்டிருப்பது நமக்கு பின்னடைவாக இருந்தாலும் அது போர்க்களத்தை பாதிக்கவில்லை என ஒரு தெளிவான செய்தியை நயீம் காசிம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். உண்மையிலேயே இந்த செய்தி குறிப்பிடுவது இஸ்ரேலுக்கு ஒருபுறம் இருந்தாலும் கூட உலகத்திற்கும் ஹிஸ்புல்லா ஒரு செய்தியை கூற வருகின்றார்கள். நயீம் காசிம் என்பவர் ஹசன் நஸ்ரல்லாவுக்கு அடுத்த நிலையில் இருக்கக்கூடிய செக்ரட்டரி அல்லது ஒரு உதவி தலைவர் என்று சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒருவர் ஹிஸ்புல்லாவினுடைய தலைவர்களை, போராளிகளை, தளபதிகளை, ஒவ்வொரு பிராந்தியத்துக்கு உரிய மாவட்டத்துக்கு பொறுப்பானவர்களை தேடி தேடி இஸ்ரேல் விமான தாக்குதலூடாகவும் ட்ரோன் தாக்குதலூடாகவும் படுகொலை செய்து கொண்டிருக்கும் பொழுது நேருக்கு நேர் தொலைக்காட்சியில் தோன்றி தன்னுடைய உயிரை பொருட்படுத்தாமல் இப்படியான ஒரு அறைகூவலை எச்சரிக்கையை விடுவதற்கு மிகப்பெரிய தைரியம் இருக்க வேண்டும் என்பதை நாம் சொல்லித் தெரிய வேண்டியதில்லை. ஏனெனில் எங்கெல்லாம் அவர்களுடைய வீடியோக்கள் வருகின்றதோ அதை ட்ராக் செய்து அவர்கள் குண்டு வீசி கொலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். எத்தனை தலைவர்களை கிஸ்புல்லாவில் கொன்று விட்டார்கள். அது ஹசன் நஸ்ரல்லாவாக இருக்கலாம், அதற்கு அடுத்து இருக்கக்கூடிய சகடீனாக இருக்கலாம், அதுக்கு புவாடி சுக்கராக இருக்கலாம். இத்தனை தலைவர்கள் தளபதிகளின் இழப்பின் பின்னரும் அந்த போராளிகள் சியோனிசத்தை எதிர்த்து களத்தில் இருக்கின்றார்கள் என்றால் நிச்சயமாக இந்த கட்டமைப்பு என்பது, ஹிஸ்புல்லா இயக்கத்தினுடைய கட்டமைப்பு என்பது நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு பல தலைவர்கள் கொல்லப்பட்டாலும் கூட பின்னால் இருப்பவர்கள் எதிரியை நோக்கி முன்னே வரக்கூடிய அளவுக்கு இந்த ஹசன் நஸ்ரல்லா இந்த இயக்கத்தை ஒரு மிகப்பெரிய சக்தியாக கட்டமைத்திருக்கின்றார் என்பதில் யாருக்கும் மாற்று கருத்தில்லை. ஏனெனில் ஹசன் நஸ்ரல்லா கொல்லப்பட்ட பின்னர் இஸ்ரேல் மட்டுமல்ல, பாலஸ்தீன ஆதரவாளர்களே, ஹிஸ்புல்லாவினுடைய ஆதரவாளர்களே இன்னும் சில நாட்களுக்குள் ஹிஸ்புல்லாவின் கதையை அவர்கள் முடித்து விடுவார்கள். முக்கிய தலைவர்களை எல்லாம் கொன்று விட்டார்கள், கட்டளைகள் கிடையாது, போராளிகள் சரணடைந்து விடுவார்கள் என்றெல்லாம் எதிர்பார்த்திருந்தார்கள். பாலஸ்தீன ஆதரவாளர்களுக்கு கூட இந்த ஒரு நம்பிக்கை தான் இருந்தது. ஆனால் அதை முற்றிலும் பொய்யாக்கி ரத்வான் படையணியும் சரி, லெபனானுக்குள் இருக்கக்கூடிய ஏவுகணை ராக்கெட் பிரிவுகளும் சரி மிக கடுமையான தாக்குதலை இஸ்ரேலுக்குள் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் தான் நயீம் காசிமுடைய இந்த எச்சரிக்கை, மரணத்தை கண்டு நாங்கள் அஞ்சவில்லை, தலைவர்களை படுகொலை செய்வதைக் கண்டு நாங்கள் அஞ்சவில்லை, எங்களுடைய நோக்கம் எதுவோ சியோனிசத்துக்கு எதிராக இஸ்ரேலின் ஆக்கிரமிப்பு படைகளுக்கு எதிரான நோக்கத்தை நாம் தெளிவாக செய்து கொண்டிருக்கின்றோம் என்பதை மிகச் சிறப்பான முறையில் அவர் தெரிவித்திருக்கின்றார். இந்த நிலையில் இஸ்ரேலில் நேற்று நடத்தப்பட்ட லெபனானில் ஹிஸ்புல்லாவினுடைய உயரடுக்கு ரத்வான் சிறப்பு படைகள் நடத்திய தாக்குதலில் இரண்டு மேஜர் தர அதிகாரிகள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்பதை இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சகம் உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். ஒரு பிரிகேட்டினுடைய பொறுப்பாளரும் ஒரு கவச படையணியினுடைய தலைவரும் இஸ்ரேலுக்கு எதிராக ஹிஸ்புல்லா நடத்திய தாக்குதலில் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இந்த லெபனானுக்குள் இஸ்ரேல் தரையிறங்கிய பின்னர் முதல் தடவையாக கொல்லப்பட்ட இஸ்ரேலின் மிகப்பெரிய ஹை ரேங்க் ஆபீசர்கள் இவர்கள் என்று சொல்லப்படுகின்றது. இவர்களுடைய மரணத்தை இஸ்ரேலும் தற்போது உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள் என்பதையும் நாங்கள் இங்கு பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. கிஸ்புல்லாவினுடைய தாக்குதல் இவ்வாறு நடைபெற்றுக் கொண்டிருக்க, கிஸ்புல்லாவினுடைய எச்சரிக்கை இவ்வாறு வந்து கொண்டிருக்க, நேற்றைய தினம் ஏமனிலிருந்து ஹவுதிகள் ஒரு மிகப்பெரிய ஏவுகணை தாக்குதலை நடத்தியிருந்தார்கள். தரையிலிருந்து நிலத்தை தாக்கக்கூடிய இந்த ஏவுகணைகள் ஜாஃபாவை குறிவைத்து பல்வேறுபட்ட டெல்லவிவை குறிவைத்து இரண்டு ஏவுகணைகள் ஏவப்பட்டதாகவும், இதை இஸ்ரேல் உடைய வான்படை இடைமறித்த போது அந்த இடைமறிக்கப்பட்ட ஏவுகணைகளிலிருந்து விழுந்த துண்டுகளே மிகப்பெரிய தீயை அந்த பிராந்தியம் முழுவதும் ஏற்படுத்தி இருப்பதாக குறிப்பிட்டுள்ளார்கள். இது இஸ்ரேலுக்கு ஒரு மிகப்பெரிய அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. இதுவரை கவுதிப்படை ஏவிய பாலிஸ்டிக் ஏவுகணைகளாக இருக்கலாம், ஏனைய ஏவுகணைகளை தாங்கள் இடைமறிக்கும் பொழுது இவ்வளவு பெரிய அளவு சேதங்கள் அந்த இடைமறிப்பில் ஏற்பட்டதில்லை. ஆனால் இடைமறிக்கின்ற போதே அந்த ஏவுகணைகளின் துண்டுகள் விழுகின்ற பொழுது, இடைமறித்த ஏவுகணைகளின் துண்டுகள் விழும் பொழுது ஒரு பிரதேசமே தீப்பற்றி எரிந்திருக்கக்கூடிய காட்சிகள். ஒரு வேளை இந்த ஏவுகணைகள் இடைமறிக்கப்படாமல் இஸ்ரேலுக்குள் விழுந்தால் எவ்வளவு சேதங்களை ஏற்படுத்தும் என்பது இஸ்ரேலுக்கு ஒரு புதிய செய்தியை கூறியிருக்கின்றது. அதை கவுதிகளும் உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். எங்களிடம் இதைவிட புதிய புதிய ஏவுகணைகள் இருக்கின்றன, அவற்றை நாங்கள் தற்போது தான் களமிறக்கி இருக்கின்றோம். நேற்று வரும் சாம்பிள் சில ஏவுகணைகளைத்தான் இஸ்ரேலை நோக்கி ஏவிவிட்டோம். ஆனால் நூற்றுக்கணக்கான ஏவுகணைகள் எங்கள் ஆயுத கிடங்கில் காத்திருக்கின்றன என்ற ஒரு செய்தியை கூறியிருக்கின்றார்கள். எனவே புதிய வகை ஏவுகணைகளை போராளிகள் களமிறக்க தொடங்கி இருப்பது இஸ்ரேலுக்கு ஒரு மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்தி இருக்க, இஸ்ரேலுக்கு வெடிமருந்துகளை வழங்கக்கூடாது என்று இமானுவேல் மேக்ரேன் உலக நாடுகளுக்கு கோரிக்கை விடுத்திருந்தார். அதனால் இஸ்ரேலுக்கும் பிரான்சுக்கும் இடையே ஒரு மிகப்பெரிய முருகல் நிலை ஏற்பட்டது. ஆனால் பின்னர் நெதன்யாகு நேரடியாக மேக்ரோனுக்கு தொலைபேசி அழைப்பு செய்து அந்த பிரச்சனைகளை எல்லாம் நாங்கள் சரி செய்து விட்டோம், பிரான்சினம் எங்களுடன் நட்புடன் தான் இருக்கின்றார்கள், எங்களுக்கு ஏற்பட்ட மனக்கசப்புகளை எல்லாம் அகற்றி விட்டோம் என்று நேற்று குறிப்பிட்டிருந்தார். ஆனால் இன்று பிரான்சினுடைய வெளியுறவுத்துறை மந்திரி ஜீன் நோல் வாரட் அவர்களை ஊடகவியலாளர்கள் கேட்கின்றார்கள், நெதன்யாகு பிரான்ஸ் அதிபர் மேக்ரோனிடம் பேசியிருக்கின்றார், உங்களுக்கு ஏற்பட்ட கசப்புகள் அகன்று விட்டதா என்பதற்கு அவர் குறிப்பிடுகின்றார். நெதன்யாகுடன் அவர் ராயதந்திர ரீதியில் ஒரு தலைவருடன் தலைவர் பேசும்போது இணக்கமாக பேசுவது நடைமுறையாக இருந்தாலும் இஸ்ரேலுக்கு ஆயுதங்கள் வழங்கக்கூடாது என்ற பிரான்சின் முடிவில் எந்த மாற்றமும் கிடையாது. அதை நாங்கள் மீண்டும் வலியுறுத்துகின்றோம். இஸ்ரேலுக்கு கொடுக்கப்படக்கூடிய ஆயுதங்கள் இஸ்ரேலை இன்னும் பாதுகாப்பற்ற ஒரு தன்மைக்குள் தான் கொண்டு செல்லும். அவர் குறிப்பிடக்கூடிய கருத்து, இஸ்ரேல் ஆயுதங்களை கொண்டு பாலஸ்தீனத்திலும் லெபனானிலும் ஏமனிலும் சிரியாவிலும் ஈராக்கிலும் தாக்குதலை நடத்துவது இன்னமும் இவர்களுக்கு பாதுகாப்பற்ற சூழலைத்தான் ஏற்படுத்துமே தவிர இந்த ஆயுத பலத்தை கொண்டு இவர்கள் ஒருபோதும் எதிர்ப்பச்சை முற்றுமுழுதாக அழிக்கவும் முடியாது, அடக்கவும் முடியாது என்பதை அவர் தெளிவாக பிரான்சினுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் தெரிவித்திருக்கின்றார் என்பதை நாங்கள் மிக சிறப்பாக அங்கே பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து ஈரானின் உடைய அணுசக்தி நிலையங்களை இஸ்ரேல் குறிவைக்க மாட்டார்கள் என்று தற்போது மிக முக்கியமான ஊடக செய்திகள் வெளியாக இருக்கின்றன. ஒருவேளை ஈரான் ஏற்கனவே அணுசக்தி பரிசோதனை செய்திருக்கலாம் என அணுகுண்டு பரிசோதனை செய்திருப்பதால் தான் அந்த செம்மனான் மாகாணத்தில் இடம்பெற்ற நில அதிர்வு அது நான்கு புள்ளி ஐந்து ரிக்டர் அளவில் ஏற்பட்டது. அந்த அளவுகளும் பூமி அதிர்ச்சி ஒன்று ஏவுகணை சோதனை நடத்தும் போது நிலத்துக்கடியில் வரக்கூடிய அதிர்வுகளும் ஒத்துப்போயிருப்பதால் ஒருவேளை ஈரான் அணுவாயுத நாடாக மாறி இருக்கின்றதா என்ற அச்சமும் இஸ்ரேலுக்கு தற்போது வந்திருக்கின்றது. இதை இஸ்ரேல் கூறவில்லை, அமெரிக்காவினுடைய உளவுத்துறைக்கே ஒரு மிகப்பெரிய சந்தேகம். ஈரான் ஒருவேளை அணுவாயுத பரிசோதனைகள் எல்லாம் செய்து அணுவாயுதத்தையும் தங்களுடைய ஆயுத களஞ்சியத்தில் தயார்படுத்தி விட்டார்களா? ஒருவேளை இஸ்ரேல் மிகப்பெரிய தாக்குதலை ஈரானுக்குள் நடத்தி அவர்கள் அணுவாயுத தாக்குதலை ஒரு அணுவாயுதத்தை கொண்டு வந்து இஸ்ரேலுக்குள் போட்டுவிட்டால், இஸ்ரேல் என்பது ஒரு மிகச்சிறிய நாடு, ஈரான் மிகப்பெரிய நாடு. ஈரானுக்குள் ஒரு அணுவாயுத தாக்குதலை நடத்தினாலும் கூட குறிப்பிட்ட நிலப்பகுதிகள் தப்பிவிடும். ஆனால் இஸ்ரேலுக்குள் ஒரு அணுகுண்டு தாக்குதலை நடத்தினால் இஸ்ரேல் ஒட்டு மொத்தமாக தரை மட்டமாக்கப்பட்டுவிடும். ஏனெனில் ஒரு மிகச்சிறிய நாடாகத்தான் ஈரானின் நிலப்பரப்புடன் ஒப்பிடும்போது இஸ்ரேல் காணப்படுகின்றது. இந்த மிகச்சிறிய நாட்டிலிருந்துதான் இவர்கள் இவ்வளவு அட்டூழியங்களை உலகம் முழுவதும் செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நாங்கள் பார்க்க வேண்டும். அது ஒரு காரணமா, அல்லது ஈரான் மிகப்பெரிய பதிலடியை கொடுக்கும் என்ற அச்சமா, அல்லது அனைத்து எதிர்ப்பட்சும் ஒன்றிணைந்து இஸ்ரேலை மிகப்பெரிய சம்பவத்தை செய்து விடுவார்கள் என்ற அச்சமா தெரியாது. மூன்று நாட்களாக சொல்லிக்கொண்டே இருக்கின்றார்கள் இஸ்ரேல் மிகப்பெரிய தாக்குதலை ஈரானுக்குள் நடத்தப் போகின்றார்கள். நேற்று நள்ளிரவில் ஒரு செய்தி வெளியானது, நாங்களும் அதை பதிவிட்டிருந்தோம். டெல் அவிவிலிருந்து முக்கியமான டிப்ளோமேட்ஸ் எல்லாம் வெளியேறிவிட்டார்கள், நெதன்யாகு வெளியேறிவிட்டார், முக்கிய அமைச்சர்கள் வெளியேறிவிட்டார்கள், முக்கியமான பிரிட்டனுடைய தூதரக குடும்பத்தினர், அமெரிக்காவினுடைய தூதரகம் அவர்களுடைய குடும்பத்தினர் எல்லாம் வெளியேறிவிட்டார்கள். எனவே எந்த நிமிடத்திலும் இஸ்ரேல் ஈரான் மீது மிகப்பெரிய தாக்குதலை நடத்தப் போகின்றது என்றெல்லாம் குறிப்பிட்டார்கள். ஆனால் சொல்லப்பட்டு மூன்று நாட்கள் எழுபத்தி ரெண்டு மணித்தியாலங்கள் கடந்து விட்டன. இன்னமும் இஸ்ரேல் ஈரான் மீது தாக்குதலை நடத்தாமல் தாமதிப்பது மிகப்பெரிய கேள்விகளை ஏற்படுத்துகின்றது. ஒருவேளை ஈரானின் உடைய செய்திகளுக்கும் அறைகூவல்களுக்கும் இஸ்ரேல் அச்சப்பட்டு கொண்டிருக்கின்றார்களா என்பதும் நியாயமான காரணமாக இருக்கலாம். ஏனெனில் உடனடியாக பதிலடி கொடுக்கப்படும் என நெதன்யாகு அறிவித்து ஏறக்குறைய நான்கு நாட்கள் ஆகிவிட்டது. அக்டோபர் முதலாம் தேதி அவர்கள் தாக்கினார்கள். இன்று எட்டாம் தேதி ஏழு நாட்கள் கடந்தும் இஸ்ரேலினுடைய தாக்குதல் நடைபெறவில்லை. தற்போது ஈரானுடைய அணு ஆயுத நிலையங்களை இஸ்ரேல் தாக்க மாட்டார்கள் என்ற வகையில் செய்திகள் வெளியாகி இருப்பதாகவும் வேறு இலக்குகளை தாக்குவதற்கு அவர்கள் பரிசீலித்து வருவதாக அமெரிக்க உளவுத்துறை சிஐஏ தெரிவித்திருப்பதும் மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. இந்த நிலையில்தான் இன்றைய நாளிலே ஈரானின் அணுசக்தி உலைகள் அமைந்திருக்கக்கூடிய இஸ்பகான் நகரில் அதிகாலை மிகப்பெரிய அளவிலான வெடிப்பு சத்தங்கள் கேட்டதாகவும், ஒருவேளை இஸ்ரேல் அணு உலைகளை தாக்கிவிட்டார்களா என மக்களும் ஈரான் ஊடகங்களும் அச்சமடைந்திருந்த வேளை எந்த ஒரு தாக்குதலோ குண்டு வெடிப்புகளோ அங்கு இடம்பெறவில்லை. இது ஒரு வான்பாது புதிய வான் பாதுகாப்பு சாதனங்களை நாங்கள் பரிசோதனை செய்து பார்த்ததால் ஏற்பட்ட சத்தங்களே அது என்பதை ஈரானிய புரட்சிகர இராணுவம் உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். ஏற்கனவே நாங்கள் தெரிவித்திருந்தோம், ரஷ்யாவிலிருந்து எஸ் போர் ஹண்ட்ரட் உட்பட அதிநவீன வான் பாதுகாப்பு சாதனங்கள் ஈரானுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அவை பல்வேறுபட்ட முக்கிய பகுதிகள் மீது நிலைநிறுத்தப்பட்டிருக்கின்றன. அவ்வாறு ஒரு பரிசோதனை தான் நடைபெற்றிருக்கின்றது. இதிலேயே இஸ்பகானிலும் அணு உலை இருக்கக்கூடிய எந்த ஒரு இடங்களிலும் எந்த ஒரு தாக்குதலும் நடைபெறவில்லை என்பதை ஈரான் உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். இந்த நிலையில் பல நாடுகள் இஸ்ரேலுக்கு உதவி செய்ய மாட்டோம் என்று அறிவித்திருப்பதால் இஸ்ரேல் புதிய சிக்கலை எதிர்நோக்கி இருக்கின்றார்கள். அமெரிக்கா, பிரிட்டன் ஒரு சில நாடுகளை தவிர பல ஐரோப்பிய நாடுகள் ஈரான் மீதான தாக்குதலில் பின்வாங்கி இருப்பதாகவும், ஒருவேளை இஸ்ரேல் அவ்வாறு தாக்கினால் அது இஸ்ரேலுக்கே பாதகமாக அமைந்துவிடும் எனவும், ஈரான் மிகப்பெரிய தாக்குதலை நடத்தி இஸ்ரேலை முடக்குவதற்கு வாய்ப்புகள் இருக்கும் என்பதால் பல நாடுகள் இதில் பின்வாங்கி இருப்பதால் இஸ்ரேல் எவ்வாறு அமெரிக்காவை மட்டும் நம்பி இந்த தாக்குதலை நடத்தப் போகின்றார்கள்? அமெரிக்கா கூட முழுமையான ஆதரவில்லை என ஜோ பைடன் குறிப்பிட்டிருந்தார். அணு உலைகள் மீது தாக்குதலை நடத்தக்கூடாது, ஈரானின் எண்ணெய் ஆலைகள் மீது தாக்குதலை நடத்தக்கூடாது, வேறு தளங்கள், ஏவுகணை தளங்கள், தயாரிப்பு நிலையங்கள், ஐஆர்ஜிசியினுடைய இராணுவ தளங்களை தாக்கலாம் என்று கூறியிருப்பதால் இஸ்ரேல் தனித்து நின்று ஈரான் மீது எவ்வாறு பதிலடியை கொடுக்கப் போகின்றார்கள், எவ்வாறு ஈரானை சமாளிக்கப் போகின்றார்கள்? அதைவிட ஈரான் மட்டுமல்ல, இவர்கள் ஒழித்து விட்டோம் என்று சொல்லிய ஹமாஸும் தற்போது மீண்டும் தாக்குதலை ஆரம்பித்திருக்கின்றார்கள். எதிர்ப்பு அச்சு கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டும் ஒருங்கிணைந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த ஒருங்கிணைந்த தாக்குதலை இஸ்ரேலால் சமாளிக்க முடியுமா என்பது மிகப்பெரிய கேள்வி. இந்த கேள்விகளுக்கான பதிலை தொடர்ச்சியாக தேடுவோம். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கொமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.